உண்மையில் பாராளுமன்றத்தில் விசேடமாக இந்திய மீனவர்களுடைய அத்துமீறல் நடவடிக்கை தொடர்பாக பாராளுமன்றத்தில் கடற்படையினர், அதே போன்று இராணுவம், போலீஸ் உள்ளிட்ட அனைவரோடும் கருத்துக்கள் பரிமாறிக்கொள்ளப்பட்டன. விரோதமாக எங்களுடைய கடல் பரப்பை மீறி இங்கு வந்து கடல் மீன் பிடிப்பது என்பது சட்டத்துக்கும் புறம்பானது, அரசியலமைப்புக்கும் புறம்பானது, சர்வதேச சட்டங்களுக்கும் புறம்பானது. அவ்வாறான புறம்பான விடயங்களையே இன்றைக்கு இந்திய மீனவர்களால் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. அதனால் எங்களுடைய கடற்படையினருக்கு நாங்கள் இப்பொழுது உத்தரவிட்டிருக்கின்றோம், அவர்களோடு உரையாடி இருக்கின்றோம். இது தொடர்பாக கூடுதலான கவனத்தை செலுத்தி அவர்கள் வருவதை தடுப்பதற்கான நடவடிக்கையை கடற்படையினர் என்னென்ன நடவடிக்கை எடுக்க முடியுமோ அவ்வளவு நடவடிக்கையும் எடுங்கள் என்று நாங்கள் கேட்டிருக்கின்றோம். இந்த இந்திய மீனவர்களுடைய வருகையை தடுப்பதற்கான ஆரம்ப கட்ட வேலைகளை ஆரம்பித்திருக்கிறோம்.